இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூல் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்திய ஜனநாயகத்தினுடைய அனைத்து அம்சங்களும் கிட்டத்தட்ட அந்த ஜனநாயகத்தினுடைய அடிப்படையிலிருந்து முறித்தெறியப்பட்டதாக, ஜனநாயக கட்டுப்பாட்டிலிருந்து விலகி சென்றதாக தான் நம்ம என்ன செய்கிறோம். பெரும்பான்மையாக நம் நாட்டினுடைய எது ஜனநாயகத்திற்கு அவசியமானது, சுதந்திரமாக செயல்பட வேண்டியது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமோ, இவை அனைத்துமே அந்த கோணத்தில் தான் போயிட்டு இருக்கு நம்ம பார்க்குறோம். புலனாய்வுத்துறை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதனுடைய பார்வை அப்படித்தான் இருக்குது. அமலாக்கத்துறை அப்படிதான். ஏற்கனவே இதெல்லாம் என்னது ஆல்ரெடி அதெல்லாம் ஜனநாயகத்துடைய முக்கியமான அம்சங்கள், சுதந்திரமாக செயல்பட வேண்டிய அம்சங்கள் அமலாக்கத்துறை. புலனாய்வுத்துறை Cbi இருந்தாலும் சரி, என்ஐஏ இருந்தாலும் சரி, இவையெல்லாம் புலனாய்வு செய்கிறதோ இவையெல்லாம் என்னது, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை, மக்கள் ஆட்சியை நிரூபிக்கக்கூடிய, எவன் தப்பு செஞ்சாலும் கண்டுபிடிச்சி, எவன் பொருளாதார மோசடி செஞ்சாலும், எவன் ஊழல் செஞ்சாலும், எவன் வருமானத்தை வர கணக்கு காட்டப்படாத அளவில் சொத்துக்களை திரட்டி வைத்திருந்தாலும் அவன் யாரா இருக்கிறான்னு பார்க்காம நேர்மையா நடவடிக்கை எடுத்து அவன் ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, பாமரனா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, நேர்மையா நடக்க வேண்டும் என்பதற்காக உள்ள துறைகள் ஆல்ரெடி அது இல்லைன்னது மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். முடிஞ்சு போச்சு. Cbi என்று சொன்னால் என்னன்னு மக்கள் தெரிஞ்சு போச்சு, என்ஐஏன்னு சொன்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, இடி அமலாக்கத்துறைன்னு சொன்னா என்னன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் ஏற்கனவே தன்னுடைய ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்ற அமைப்பிலிருந்து ஜனநாயகத்தை சீர்கெடுப்பதற்காக யாருடைய கைக்கூலியாக, யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவருடைய கைக்கூலியா மாறினா தான் தன்னுடைய பொறுப்பை பாதுகாத்துக்க முடியும் என்கின்ற அளவிற்கு அவர்கள் சென்று விட்டார்கள். நீதித்துறை பல சந்தர்ப்பத்தில் நீதித்துறையால் அதிகமாக பாதிப்புக்குள்ளான சமுதாயம் நம்ம சமுதாயம் தான். அதை குறித்து வேலையும் அதிகமாக புக்கு போடலாம். அவ்வப்பொழுது எப்போதாவது ஒரு சில விஷயங்கள்ல நீதித்துறை நேர்மையாக சில நீதிபதிகளால் நேர்மையான தீர்ப்பு கொடுக்கப்பட்டுவிடும். மிக பெரும்பான்மையாக நம்ம விஷயத்தில் அவர்களுடைய தீர்ப்பு மோசமாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சில நல்ல நீதிபதிகள் பொறுப்புக்கு வந்தாலும் அவர்களும் இவருடைய கழுகு பார்வையால் என்ன செய்யறாங்க, நசுக்கப்படுகிறார்கள். நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியின் மீது அவன் பொறுப்பு வீட்டில் இருக்கும்போது இல்லை, வெளியே பார்க்கில் போயிட்டு பொன்னாடியோட சுற்றுலா போயிட்டு இருக்கும்போது இல்லை, நீதிமன்றத்தில் உட்கார்ந்து விசாரணை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் மீது செருப்பை தூக்கி அடிக்கிறான் என்று சொன்னால் நீதித்துறையுடைய நல்ல விளச்சம் நமக்கு புரிஞ்சு போச்சா?
திடீர்னு அவனுக்கு கோவம் தூக்கி போட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவன் ஒரு தாழ்த்தப்பட்டவன், அவன் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவன். நம்ம காலங்காலமாக உயர்ந்த இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து இத்தனை ஒரு ஒருத்தன் தான் வர்றான். இது வரைக்கும் இந்தியாவுடைய சுதந்திரத்திலிருந்து முதல் முதலாக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவன் தலைமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா வர்றான். ஜீரணிக்க முடியல, என்ன செஞ்சிடறான்? வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறான், தூக்கி அடிச்சுட்டு போயிடுறான். அந்த ஒரு சில நீதிபதிகள் சரியா தீர்ப்பு கொடுப்பான், சில நீதிபதிகள் நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னா மோசமா இருக்கும். தேர்தல் ஆணையம் நமக்கு தெரியும். தேர்தல் ஆணையம் என்று சொன்னால் நம்மளுடைய வாக்குகளை, நம்ம போடுற வாக்கை கொண்டு போய் நம்ம யாரை ஆட்சிக்கு வரணும்னு நாம் நினைக்கிறோமோ அவங்க ஆட்சிக்கு வருவதற்கு மக்களுடைய சக்திகளை, ஜனநாயகத்தினுடைய அந்த உறுப்பினர்களுடைய மெஜாரிட்டி யாருக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவனை தேர்வு செஞ்சு ஆட்சி பொறுப்புக்கு வர வைக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு. அது நடந்துச்சா? வாக்கு திருட்டுன்னு பகிரங்கமா பேசுறான். வாக்கு திருடர்கள் என்று பேசப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது என்பதை வெறும் பேச்சாக இல்லை, ஆதாரபூர்வமாக. ஒரு வீட்டுல எப்படி 1000 பேர் இருப்பான், 10க்கு 10 இருக்க வீட்டுல எப்படி 80 பேர் இருப்பான், எப்படி ஒருத்தனுக்கு அப்பம் பேரே இல்லாம லட்சக்கணக்கான பேர்ல இருப்பான், எப்படி வீட்டு முகவரி ஜீரோல இருக்கும், எப்படா நீ யாரெல்லாம் செத்து போயிட்டான்னு தூக்குனியோ அவன் என் கூட உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இப்ப துல்லியமாக தெல்ல தெளிவாக ஒரு தொகுதியை மட்டும் சாம்பிளா எடுத்துக்கிட்டு அவனுக்கு எந்த ஒத்துழைப்புமே பெறாமல், அது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக எந்த ஒத்துழைப்பும் பெறாமல் இவனே சுயமா கண்டுபிடிச்சு வாக்கு திருடப்பட்டிருக்கிறது என்று நிரூபித்து, இல்லை திருடப்படவில்லை என்று அவனால் நிரூபிக்க முடியல. வாக்கு திருடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு குற்றம் வைக்கக்கூடிய நிரூபிச்சிட்டான். யார் இந்த குற்றத்தை மறுக்க வேண்டுமோ அவன் என்ன செய்ய முடியல. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிட்டு இருக்கிறான். அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, கேள்விக்கு பதில் தானே சொல்லுவான். வாக்கு திருடப்பட்டிருக்கிறது என்பதை அவன் ஒப்புக்கொள்கிறான். அந்த திருடப்பட்ட வாக்குகள் இனிமே வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இது மாதிரி செயல்பாடு இருக்கக்கூடாது. அவர் பீகார்ல வந்து கிட்டத்தட்ட என்ன செய்யலாம், எஸ்ஐடிங்கிற அந்த பேர்ல 6 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை என்ன செஞ்சிருக்கான், தூக்கி இருக்கிறான். இந்த 6 லட்சம் வாக்குகளும் யார் என்று சொன்னால் மிக அதிகமாக இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களாகிய முஸ்லிம்களும் தலித்துகளும். தலித்துகள் மெஜாரிட்டி. அவனை கணிசமா தூக்கிட்டான். ஏன்னா அவன்லாம் என்னது, இவனுக்கு ஓட்டு போட மாட்டான், முஸ்லீம்கள் ஓட்டே போட மாட்டான், அவனுக்கு நல்ல முஸ்லீம் போட மாட்டான். ஏன் அப்படி அந்த பாட்டு வச்சுக்குவோம், நல்ல முஸ்லீம் போட மாட்டான், தெரிஞ்சிருக்கான். அப்ப என்னது, எல்லாத்தையும் தூக்குடா, தூக்கியிருக்கான். இதை கண்டுபிடிச்சு சொன்ன பிறகு நீதிமன்றம் என்னது, அவனுக்கு பல வழிகாட்டுதலை வழங்குறான். நீதிமன்றம் அது என்ன தூக்கி போட்டுட்டு நான் இப்படித்தான் நடத்துன்னு சொல்லிட்டு தேர்தல் தேதி அறிவிச்சு என்ன செய்யறான், காயை நகர்த்தி போயிட்டே இருக்கிறான். இந்தியாவுடைய ஜனநாயகத்தை கட்டமைக்கக்கூடிய அனைத்து துறைகளும் சீரழிந்து போயிருக்கின்ற பொழுது குறைந்தபட்சம் நம்முடைய வாக்கு நாம் யாரை ஆட்சிக்கு வர வேண்டாம். வந்தவன் ஊழல் செய்யறான், கொலை செய்யறான், கொள்ளடிக்கிறான், அது ரெண்டாவது இருக்கட்டும். ஆனா வர்றதுக்கு கூட யாருக்கு நம்ம ஓட்டு போடுறோமோ, யாருக்கு வரணும்னு நினைக்கிறோமோ, யாரெல்லாம் அதை தேர்ந்தெடுப்பதற்குரிய தகுதியானவர்களோ, அதுல ஒருத்தன் திருடுறான், மோசடி செய்யறான், அதுல சட்ட விதிமுறைகளுக்கு மீறி நடக்கிறான்னு சொன்னா அதற்கு எதிராக கிளர்ந்து எழுகின்ற ஒரு சூழ்நிலை கிடைக்கும் பொழுது அதில் நம்முடைய பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக அதிகம் பங்களித்த நாம் இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக, அதான் மிக முக்கியமானது. மற்ற இடியா இருக்கட்டும், Cbi இருக்கட்டும், என்ஐயா இருக்கட்டும், நீதிமன்றங்கள் பிரச்சனையா இருக்கட்டும், வாக்கு திருட்டை மையமாக வைத்துத்தான் இந்த தேசம் இன்றைக்கு மிக அது அந்த அந்த ஒன்றை மட்டுமே மையமாக வைத்து இந்தியாவுடைய ஜனநாயகத்தினுடைய கடைசி கதவுகளும் அடைக்கப்பட்டு விடுகிறது என்ற ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அந்த கதவும் அடைக்கப்படாமல் ஏற்கனவே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனநாயகத்தினுடைய அத்தனை கதவுகளும் திறக்கப்படுகின்ற அளவிற்கு நம்முடைய போராட்டங்கள், அது பற்றிப்பட்ட போராட்டங்களுக்கு பின்னால் நாம் அணிதிரளுகின்ற மக்களாக ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.